Welcome to Bhaskar Speaks. Good morning. என்னென்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து தமிழக அரசுக்கு வந்திருக்கு. என்னென்னா, பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட் இது கிட்டத்தட்ட கடந்த மூன்று வருடங்களாக எங்களுடைய சுற்றுச்சூழல் இயக்கம் வந்து அதற்காக அதை பாதுகாப்பதற்காக போராடி வருகிறது. ஏற்கனவே அது அறநூறு எழுநூறு ஹெக்டேர் இருந்த இடத்துல இப்போ வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஹெக்டேர் தான் அது பாதுகாக்கப்பட்ட இடமாக சுருங்கி போயிருக்கு. அதாவது ஒன் டென்த்து தான் அங்கே இருக்குது. இப்போ மீதி நைன்ட்டி பர்சன்ட் வந்து அந்த மார்ஷ்லேண்டில் வீடு கட்டி இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நிறைய ஆக்டிவிட்டி நடந்துருச்சு. அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து இருக்கிற இந்த லேண்டை வந்து பாதுகாக்கணும். மார்ஷ்லேண்டை ஒரு அரிய வகை நன்னில சதுப்பு நிலம் அப்படிங்கிறனால நாமெல்லாம் போராடி அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக கடந்த மூன்று வருடங்களாக இயக்கம் நடத்துகிறோம். இப்போ என்னென்னா, அந்த பள்ளிக்கரணையோட பார்ட்டில் ஒரு பெரும்பாக்கம் பகுதியில் ஒரு பில்டருக்கு ரெண்டாயிரம் கோடி ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு ரியல் எஸ்டேட் ரெசிடென்ஷியல் ஃப்ளாட்ஸ் கட்டுறதுக்கு பிரிகேட் குரூப்புங்கிற ஒரு பெங்களூர் பேஸ்டு கம்பெனிக்கு தமிழக அரசு அனுமதி வழி வழங்கியிருக்கு. இதை வந்து சட்ட ரீதியான சட்டத்துக்கு புறம்பானது என்று சொல்லி அறப்போர் இயக்கம் என்ற ஒரு சமூக இயக்கம் குற்றம் சாட்டியிருக்கு தமிழ்நாடு அரசு மேலே. இப்போ தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு மறுப்பு சொல்லியிருக்கும்போது அதை தான் படித்து பார்த்தேன். என்னென்னா, ஒன்று வந்து ராம்சார் சைட்டுங்கிறது அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஹெக்டே ஹெக்டே ஹெக்டேரு. அதில் வந்து அது ஃபாரஸ்ட் லேண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால அதை வந்து நாங்கள் வந்து அதுக்கு அதில் எந்த பில்டிங்கும் நாங்கள் கட்ட அனுமதிக்கலை. இன்னொரு அடிஷ்னல் ஃபைவ் ஹண்ட்ரட் ஹெக்டேர்ஸ் இருக்குது. அதுக்கு நாங்கள் இன்னும் இது பண்ணலை, அதாவது கரெக்டாக வரையறையெல்லாம் இன்னும் ப பண்ணலை. அப்போ அதுதான், அதனால் அது நம்ம வந்து பண்ணாமல் இருக்கும்போது இது வந்து அந்த பகுதிக்கு வெளியில் தான் வருது அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது, நடைமுறை சிக்கல்கள். ஸோ இது வந்து அங்கே வந்து வேஸ்ட்டை குவிக்கிறது நடக்கிறது, ஈகோ பார்க் கட்டுறேன்னு ஒரு ப்ரப்போசல் வருது. அப்புறம் ஏற்கனவே நிறைய பக்கத்துலேயே நிறைய ப்ராஜெக்ட்ஸை வந்து இடித்து கட்டணும், இடித்து தள்ளணும்னு சொல்லி நேஷனல் க்ரீன் ட்ரிபியூனல் ஆர்டர் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒரு டிஸ்பியூட்டபிள் விஷயங்கள்லாம் இருக்கும்போது தமிழக அரசு ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு அனுமதியை கொடுக்க வேண்டுங்கிற அடிப்படை கேள்வி எழுறது நமக்கு. ரெண்டாவது வந்து, இப்போது டீலினேட் பண்ணாமல் எப்படி நீங்கள் வந்து அனுமதி கொடுத்தீங்க? முதல்ல ராம்சார் சைட்டை எப்படி வந்து வாங்க முடியும், அனுமதி பெற முடியும்? ராம்சாருங்கிறது இன்டர்நேஷ்னல் ஏஜென்சி கொடுக்குற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் எப்படி பெர்மிஷன் வாங்கினீங்க, லைசன்ஸ் வாங்கினீங்க அதுக்கு? இப்படி ராம்சார் சைட்டுங்கிற அங்கீகாரம் எப்படி உங்களுக்கு கிடச்சிது? ஏன்னா நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கொடுப்பாங்க இன்டர்நேஷ்னல் ஏஜென்சி. அது எப்படி இந்த இதுக்கு டீலினேட் பண்ணாமல் எப்படி கொடுத்தாங்க? அந்த அதுக்கு இன்னும் பதில் இல்லை. ரெண்டாவது, அந்த இடம் வந்து பட்டா லேண்டுன்னு சொல்கிறாங்க அரசாங்கம். பட்டா லேண்டு பட்டா லேண்ட் நான் நிறைய நாங்கள் வந்து என்விரான்மெண்ட் வாக் நிறைய போகிறோம், அந்த லேரி ஏரியை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி பாதுகாக்க போகும்போது ஒன்று தெரியும் எங்களுக்கு, எல்லா இடமும் கிட்டத்தட்ட பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட் மாதிரி ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் சுருங்கி போச்சு அந்த ஏரிகள்லாம். அது என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் பட்டா லேண்டு, இதெல்லாம் பட்டா லேண்ட், நம்ம ஒன்றும் கோர்ட்லலாம் ஒன்றும் வாதிட முடியாது அப்படிங்கிற வந்து ஒரு பேச்சுக்கள் வருது. குறிப்பாக இந்த மாடம்பாக்கம் பகுதியில் நாங்கள் வந்து நிறைய பார்த்துருக்கோம் அதை. அப்போது நீங்களாக ஒரு ஒரு வரையறையை வச்சுப்பீங்க பட்டா லேண்டுன்னு. அப்போ அதுக்கு வந்து நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பெர்மிஷன் கொடுத்துருவோம்னு நீங்கள் சொல்லுவீங்க. இதே நான் கேட்குறேன், பரந்தூர் ஏர்போர்ட்டு க கட்ட அனுமதி கொடுத்தீங்க இல்லையா? இப்போ அது எல்லா அக்ரிகல்ச்சர் லேண்டை தானே பிடிங்கினீங்க விவசாயிகள்கிட்டருந்து. அப்போ மட்டும் எப்படி பிடிங்கினீங்க அது? ம் எந்த பேசிஸில் பிடிங்கினீங்க நீங்கள் அதை? அது மாதிரி இதை பட்டா லேண்ட் சொல்கிறதுல எந்த விதத்தில் இந்த பட்டா லேண்டை வந்து ஒழுங்கான மார்ஷ் லேண்டாக அறிவித்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரீஜென்ரேட் பண்ணுவோம், மார்ஷ் லேண்டு, சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், மெட்ராஸை சென்னையை ஃப்ளட்டிங்லேருந்து பாதுகாப்போங்கிறதான ஒரு நல்ல ஒரு அரசாங்கத்துக்கு அடையாளம். தமிழ்நாடு அரசு ஏன் இந்த மாதிரி அவசரப்பட்டு ரெண்டாயிரம் கோடிக்கு ஒரு ப்ராஜெக்டை வந்து ஒரு ப்ரைவேட் பெரிய கார்ப்பரேட் பில்டருக்கு கொடுக்குறீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ராம்சார் சைட்டில் நீங்கள் அதை வந்து ஓப்பனாக வெளிப்படையாக பப்ளிஷ் பண்ணணும். ராம்சார் சைட்டை எப்படி வாங்கினீங்க இந்த ஐநூறு ஹெக்டேர் இல்லாமல் அப்படிங்கிறத சொல்லணும். இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள்லாம் இருக்கும்போது பெட்டர் அறப்போர் இயக்கம் சொல்கிறது இன்றைக்கி வந்து சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுது, சுற்றுச்சூழல் அஃபெக்ட் ஆகும், ஃப்ளட்டு சென்னைக்கு வரும், இந்த மாதிரி பெரிய பெரிய ரெசிடென்ஷியல் பில்டிங்கெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா அந்த சுற்றுப்பகுதியை ஃபுல்லாக ஃப்ளட் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஜென்யூனான கேஸாக எடுத்து கண்டிப்பாக தமிழக அரசு இதை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.